ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா Maasi செய்ய போகிறேன். மாசினா மோஸ்ட்லி யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா கருவாடு மாதிரி அதுவும் ஒரு ஐட்டம் தான். பாறை மாதிரி இருக்கும். அந்த பாறையை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வெட்டி கொடுப்பாங்க. அது வந்து இதை நான் அதை பொடியாக்கி வச்சுருக்கேன். அதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சி Maasi, இதுதான் Maasi. அதை நான் வந்து பொடியாக்கி வச்சுருக்கேன். அதோட வரமிளகாய் சேர்ந்து உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் Maasi. இது கடையில் விற்கும், மளிகை கடையில் விற்கும். இது வந்து கருவாடு தான் இது. இதுக்கு பேர் Maasi கருவாடுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னா ஆனியன் தேவை, வெங்காயம், தேங்காய் பூ, பச்சை மிளகாய், உப்பு, வேறு எதுவும் தேவை கிடையாது. இதை வச்சு தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா நல்லா பொடி பொடியாக, சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன வெங்காயத்தை இது மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். நல்லா அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அதே மாதிரி மிளகாவையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஓகே, இப்போ நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். சட்டியை வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் வந்துட்டு ஆயில் ஊற்ற போகிறேன். பாருங்கள், ஆயில் ஊற்றிட்டேன். ஆயில் வந்துட்டு ரொம்ப தேவை கிடையாது, சும்மா நடுத்தரமாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுனதும் இதில் நான் இப்போ வேறு எதுவுமே போட போகிறது கிடையாது. கடுகு உளுந்து பருப்போ கருவேப்பிலையோ அதெல்லாம் நான் போட போகிறது கிடையாது. டேரெக்டாக என்ன பண்ண போகிறேன்னா வெங்காயத்தை கொட்ட போகிறேன். வெங்காயத்தை கொட்டிட்டு இப்படி மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும், சரியா? இது மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நல்லா வரல, பட் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ இந்த பச்சை மிளகாய் இருக்குல்ல, பச்சை மிளகாய் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து இதில் போட்டுக்கிறேன். ஓகே, இதை போட்டு இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும், நல்லா முருகை வந்து வதங்கணும். இப்போ நான் இதை வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ உப்பு வந்து சேர்க்க போகிறேன். ஓகே, உப்பு வந்துட்டு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஆனால் 2 டீஸ்பூன் தான் கரெக்டானது. சரி, போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. திரும்ப பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா? கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஒரு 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 நிமிஷம். ஓகே, இப்போ உப்பை நல்லா கிளறிட்டேன். நல்லா கிளறினது இப்போ பார்த்தீங்களா, இந்த Maasi இது வந்து நான் பொடியாக்கி வச்சுருக்கேன். மாசியை வரமிளகாய் போட்டு உப்பு போட்டு பொடியாக்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே நான் வந்து இதில் தூவ போகிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், Maasi எவ்வளோ போடணும்னா நம்ம எவ்வளோக்கு வெங்காயம் எடுக்கிறோமோ அதுக்கு தக்க மிளகாய் எடுத்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 200 கிராம் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தக்கன ஒரு பெரிய பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் போட்டேன். Maasi வந்துட்டு இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ போட்டுட்டேன், எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஸோ இதுவே போதும், நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ எல்லாத்தையுமே போட்டுட்டேன். ஓகே, Maasi எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓகேயா? நல்லா கிளறி விட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் வைக்கணும். 2 நிமிஷம் அதுலேயே நல்லா வதங்கட்டும். மாசியும் வெங்காயம் இந்த சில்லி எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெயில் வதங்கணும், நல்லா முருக வதங்கணும். ஓகே, சரி, இப்போ வந்து வதங்கிருச்சு நல்லா. மாசியும் இதோடு சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கேன், திருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை தூவ போகிறேன். சரியாப்பா? அதையும் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட துருவ தேங்காய் இதையும் போட்டு, தேங்காய் பூவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு திரும்ப ஒரு நிமிஷம் வச்சா சரி. இப்போ வந்துட்டு தேங்காவும் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆனால் உங்கள்கிட்ட காமிக்கலை. இது விருப்பம்னா சேர்த்துக்கலாம், சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு கூடும், சேர்க்காமையும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒன்றும் இல்லை, லெமன். இதில் வந்து சும்மா லேசாக லெமன் ரொம்ப லைட்டாக சேர்த்தா நல்லாயிருக்கும், ஒன்றும் இல்லை. ஓகேயா? புழிஞ்சு விட்டு அதை கிளறி விட்டுற வேண்டியதான். ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு maasi poriyal ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இதுதான் பாருங்கள், maasi poriyal ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரசத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான maasi poriyal. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Homely Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.